கேளாதலிக்கும் முன் கேடில் புகழை கேடு செய்யாதல் அருணாச்சலா, நைந்தழிக்கணியான் நல்லநிலை பதத்தில் நாடியிற் கொள்ளலம் அருணாச்சலா, நோக்கியே கருதிமை தாக்கியே பக்குவம் ஆக்கினி ஆண்டருள் அருணாச்சலா, என்போலும் தீனர இன்புறகாத்தினி என்னாலும் வாழ்ந்தல் அருணாச்சலா. ஓம் நமோ பகவதே ஸ்ரீ அருணாச்சல ரமணாய. எல்லாரும் எப்படி இருக்கேள்? நான் எனக்கு ஓடின்னு இருக்கு. நான் ஒரு கொஞ்சம் சமையல் வீடியோலாம் கொஞ்சம் போட்டிருந்தேன் ஷார்ட்ஸில். அது எத்தனை பேர் அது எப்படின்னா, அது ஒரு திருவருளிலே, அதாவது அன்னத்தில் சிவபெருமானம் தான் பார்க்கணும். அன்னம்பாளிக்கும் சிதம்பரம் அப்படின்னு. அதனால் அந்த அன்னத்தில் வந்து சுவாமியை பார்க்கணும். நம்ம அரகர மகாதேவான்னு சொல்லிப்பேன். மகா நைவேத்தியம் அன்னம் வந்து அங்கேயே இருக்கிற இடத்துலையே சமையல் இதுலேயே நான் ப நைவேத்தியம், அதாவது குக்கர்லேருந்து எடுத்துகிட்டு அரகர மகாதேவான்னு அன்னத்தை வேண்டிப்பேன். ஓடின்னு இருக்கு அப்பா அனுகிரகத்தில். அதனால் அந்த வீ அந்த ஷார்ட்ஸை ரொம்ப நாளாக நான் வரல. இப்போது ரெண்டு மூணு டாபிக் இதில் சேர்த்து பேசுகிறேன். கேட்குறவா நம்ம ரெகுலர் சப்ஸ்கிரைபர்ஸ், அதுக்கப்புறம் யார் யார் அப்பா அனுகிரகம் எல்லோரும் அருணாச்சலத்தை வந்து அனுபவிப்போம். அதாவது என்னென்னா, இப்போது கார்த்திகை தீபத்துக்கு பந்தக்கால் போட்டிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு ஃபேஸ்புக்கிலலாம் வந்து வந்தது. அதில் டிவோட்டிஸ்லாம் வந்து மெயினாக அவாள்லாம் ஆதங்கப்படுறது என்னென்னாக்கா, இந்த வருஷமாவது சுவாமியை கொஞ்சமாவது நம்ம பார்க்கணும், க்ளோஸ்லாக பார்க்கணும், கர்ப்பகிரகத்தில் அண்ணாமலையாரை கொஞ்சம் ஈஸியாக அந்த கார்த்திகை உற்சவத்தில் தீபம் அன்னைக்கு இல்லைன்னா கூட கொஞ்சம் எல்லாம் வந்து பொதுமக்களுக்கு நிறையா தரிசனங்கள்லாம் நல்லா கிடைக்கணும், நிறையா கும்பல் வந்துகிட்டே இருக்குன்னு சொன்னால், அப்போ எனக்கு ஒன்று தோணித்து, நம்ம அருணாச்சலத்தில் வந்து கோவிலுக்குள்ளே நிறையா கும்பல் இருந்து நம்ம பௌர்ணமி சமயத்துலேயே நிறைய பேர் இருக்கிறதுனால பக்தர்கள் நம்ம வெளியில் தரிசனம் பண்ணுறதுன்னு வச்சுட்டா கூட உங்களுக்கு வந்து அந்த கிரிவல பாதை பதினாலு கிலோமீட்டர் கிரிவல பாதை ஃபுல்லாக இருக்குது பாருங்க. அதில் வந்து நிறைய சன்னதிகள்லாம் இருக்குது. அதே மாதிரியே பச்சையம்மன் டெம்பிள் இருக்குது, பவளக்குன்று இருக்குது, குருமூர்த்தம் இருக்குது, அதுக்கப்புறம் விரூபாட்ச குகை இருக்குது, ஸ்கந்தாசிரமம் இருக்குது, ரமண மகரிஷி இருந்த இடம் எத்தனை இருக்குது. நம்ம வந்து எங்கேயாவது ஒரு மூலையில் போனாலும் நம்மளுக்கு அந்த ஹில்லோட தரிசனம் கிடைக்கும். அதனால் நம்ம கவலையே பட தேவையில்லை. அதே மாதிரியே அஷ்டலிங்கங்கள் தவிர நிறைய இப்போ சந்திரலிங்கம் இருக்குது. அஷ்டலிங்கத்தில் வரல அப்படின்னாலும் சந்திரலிங்கம் வச்சுருக்கா, சூரியலிங்கம் வச்சுருக்கா. அதே மாதிரியே வந்து நிறைய அன்றைக்கி நம்ம போயிருக்கோமே ஆபத் சகாய முக்தி இதுன்னு ஒரு அது ஒரு சன்னதி இருக்குது, அர்த்தநாரீஸ்வரர் சன்னதி இருக்குது, இடுக்கு பிள்ளையார் சன்னதி இருக்குது. நம்ம எங்கே பழனி ஆண்டவர் சன்னதி, நம்மளுக்கு வந்து அருணாச்சலத்தில் மலையையும் நம்ம எங்கேருந்தும் பார்த்துக்கலாம். நிறையா சன்னதி இருக்குது, சிம்ம தீர்த்தம் இருக்குது, கௌதமாசிரமம் இருக்குது, எத்தனை இருக்குது, நேர் அண்ணாமலை இருக்குது, அடி அண்ணாமலை இருக்குது. அதனால் நம்ம திருவண்ணாமலை உள்ளே வந்துட்டோம்னாலே போகிறோம். அந்த செங்கம் தாண்டி நம்ம அந்த கிரிவல பாதை ரோடுக்குள்ளே வந்துட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அதுவே அப்பாவோட அப்பாவோட சத்சங்கத்தில் நம்ம இருக்கோம். அப்பா அந்த மலை லிங்கமாக பார்த்துட்டு இருக்கார். ஸோ முதல்ல ஆதி காலத்தில் அந்த மலை தான் லிங்கமாக இருந்தது. ஏன்னா அது வந்து லிங்கோத்பவ மூர்த்தி தேஜோ லிங்கமாக இருந்தது இல்லையா நம்மளோட அண்ணாமலை. அப்போ வந்து அதுக்கப்புறம் தான் வந்து அருணாச்சலேஸ்வரராக சுவாமி வந்து கோவில்லையும் அனுகிரகம் பண்ணார். அடி அண்ணாமலையிலையும் சரி அருணாச்சலேஸ்வரர், அப்பீத குஜாம்பாலா ரமண மகரிஷி சொல்லுவார், அப்பீத குஜாம்பால் சொன்னது அப்புறம் வந்து ஏன்னா இங்கே ஆண் பாதி பெண் பாதி நின்றானவன், இது வந்து அர்த்தநாரி ஸ்வரூபம். இங்கே அம்மையப்பனாக இருக்கார் சுவாமி, தாயுமானவராக அர்த்தநாரீஸ்வரர் இது. அதுக்கப்புறம் பிற்காலத்தில் தான் அம்பாள் சன்னதியே கட்டினா அப்படின்னு சொல்லி சொல்லுவார். அந்த மாதிரி நம்மளுக்கு அப்பாவை அனுபவிக்கிறதுக்கு திருவண்ணாமலையில் பஞ்சமே கிடையாது. நீங்கள் எங்கேயாவது ஒரு என்ன ஸ்டே கிடைக்கலன்னா என்ன, இப்போ டே ஸ்காலர் மாதிரி நான் கூட நினச்சிட்டேன், பிற்காலத்தில் ரொம்ப நிறைய பேர் வரா, திருப்பதி மாதிரி வரா அப்படின்னா கூட இங்கே நமக்கு வந்து இந்த மலை சுற்றி நிறைய ஆக்டிவிட்டிஸ், எங்கே வேணாலும் சத்சங்கம் பண்ணலாம் நம்ம. இப்போ அவாவாளோட குரு அவளுக்கெல்லாம் கூட இப்போ சன்னதி வந்திருக்கு, ஷிரடி சாய்பாபா, வள்ளலார், என்ன குறை இல்லை அருணாச்சலத்தில். அதனால் நினச்சிட்டேன் நம்ம டே ஸ்காலர் மாதிரி செங்கம்லேருந்து செங்கம்லேருந்து நம்ம வந்துடலாமே டெய்லி இல்லையா? ஸோ அங்கேருந்து வரலாம், ஊத்தங்கரையிலேருந்து வந்துடலாமே. ஒரு நாள் காலம்பரை வந்துட்டு அப்பாவை எல்லாம் சத்சங்கம் பார்த்துட்டு சாயந்தரம் திருப்பி போயிட்டு திருப்பி காலம்பரை வருது. இப்போ டேவிட் காட்மேன் எல்லாமே கொஞ்சம் அவுட்ஸ்கர்ட்ஸில் தள்ளி இருக்கார். பெரும்பாக்கம் எல்லாமே அப்படி தான் இருந்தது, இப்போ ரெகுலர் ஏரியாவாக ஆகிடுது. அதனால் அருணாச்சலத்தில் அனுபவிக்கிறதுக்கு முடியலையேங்கிற கவலையே நமக்கு வேண்டாம். அது ஒரு தகவல். இன்னொன்று வந்து அப்பாச்சி மாமா அப்படின்னு ஒரு இதை பற்றி மகரிஷி நியூஸ் லெட்டரில் பார்த்தேன். இதெல்லாம் நான் எங்கேருந்து பேசுகிறேன்னாக்கா உங்களுக்கு நிறையா படிக்கணும்னா அருணாச்சல ஆசிரமா மகரிஷி நியூஸ் லெட்டர் அப்படின்னு நீங்கள் கூகுளில் போட்டேன்னாக்கா உங்களுக்கு வந்து நிறைய ஆர்கைவ்ஸ் வரும். அந்த பழைய மகரிஷி நியூஸ் லெட்டர் அருணாச்சல ஆசிரமா நியூயார்க்கோட அந்த ஆர்டிகல்ஸ் வரும். Nineteen ninety four, nineteen ninety five நீங்கள் இயர் வைஸ் சூஸ் பண்ணிக்கலாம், டாபிக் வைஸ் சர்ச் பண்ணிக்கலாம். அதில் பார்த்தேன் அப்படின்னாக்கா நிறைய ரமண பொக்கிஷம் கொட்டி கிடக்கு. அதில் வந்து அவள் வச்சுருக்கா. அதில் வந்து நம்மளோட சரணாகதி, இப்போது இருக்கிற சரணாகதி நியூஸ் லெட்டரும் வருது, மகரிஷி நியூஸ் லெட்டருங்கிற அருணாச்சல ஆசிரமா நியூயார்க்கில் இருக்கிற அந்த தகவலும் அதில் வரும். I think சில மவுண்டைன் பாத்தோட ஆர்கைவ்ஸ் இருக்குது. அங்கேருந்து வந்து நிறைய விஷயம் படிக்கலாம் நம்ம. இப்போ அப்பாச்சி மாமாவை பற்றி பார்ப்போம். இந்த அப்பாச்சி மாமாங்கிறவர் ரமணாசிரமத்தில் தலைமை அர்ச்சகராக சிவாச்சாரியாராக இருந்து, அதாவது வந்து நம்ம மாத்ருபூதேஸ்வரர் சன்னதியில் கைங்கரியம் பண்ணி அதுக்கப்புறம் வந்து ரமணரோட அப்சார்ப்டின் அருணாச்சலா ரொம்ப நாள் முன்னாடி, இப்போ இல்லை, அது அவரோட கதையை நான் சொல்கிறேன், அதில் போட்டிருந்தா. அவர் போனம்பொழுது அவரை நினைவு கூர்ந்து போட்டிருந்தா. இந்த அப்பாச்சி மாமா வந்து வேதம் அத்தியனம் சின்ன வயசில் ரமணரை பார்த்து பண்ணியிருக்கார். அவர் வேத பாடசாலையில் வந்து ஒரு ஸ்டூடெண்ட்டாக, ரொம்ப ப்ராக்டிக்கல் மேன். அவரோட ஹிஸ்ட்ரி, அவர் ஒரு இன்டர்வியூ ஏதோ கொடுத்துருக்காரு போல இருக்கு. நம்ம ரமணாசிரமத்தில் வந்து அந்த காலத்துலலாம் எப்படி ஆசிரமத்தை இவர் வந்து இவருக்கு வந்து இந்த ப்ளம்பிங் எலக்ட்ரிக் வேலையெல்லாமும் தெரியுமா அப்பாச்சி மாமாக்கு, அதெல்லாமும் நான் பார்ட் டைமில் பார்த்துட்டு இருந்தேன். அதே மாதிரியே சேலரி ப்ராசஸிங் அப்படின்னா ரெகுலராகலாம் வராது, ஆசிரமுக்கு இன்ஃப்ளோ இருந்ததுனா தான் ஒர்க்கர்ஸ்க்கெலாம் பணம் கொடுப்பா. அந்த மாதிரி சுச்சுவேஷன்லேருந்து ஆசிரமம் கொஞ்சம் கொஞ்சமாக வளர்ந்து இப்போல்லாம் வந்து தனியாக ப்ளம்பர் எலக்ட்ரீஷியன்லாம் வந்துட்டா. நான் வந்து மாத்ருபூதேஸ்வரர் கிளை கைங்கரியம், ரமணேஸ்வர மகாலிங்கம் கைங்கரியம் பண்ணிகிட்டு இருக்கேன், அதே சமயத்திலே சேலரியும் வந்து மந்த் எண்டுக்கு முன்னாடியே வந்துடுது அப்படின்னு சொல்லி அவர் வந்து அதில் ஒரு நிகழ்ச்சியாக அந்த அது ரொம்ப எனக்கு பிடிச்சிருந்தது. நான் அந்த இன்டர்வியூவை அதில் போடல, அவரோட இன்டர்வியூவோட ஸ்கிரிப்டை வந்து எழுத்து மூலமாக ஒரு ஆர்டிக்கலாக போட்டிருந்தா. அதுதான் இன்றைக்கி ரமண பக்த விஜயமில் வந்து அப்பாச்சி மாமாவை நினைவு கூர்ந்துக்கிறது.
எனக்கு எப்படி சொல்கிறதுனே தெரியல. ஒவ்வொரு டைம் பீரியட்லேயும் ஒவ்வொரு மாதிரி அப்பா அனுகிரகம் பண்ணுறார். டூ தௌசண்ட் டென் எனக்கு டூ தௌசண்ட் டென்லேருந்து ஆரம்பித்து டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர் வரையும் ஒரு பெரிய கோல்டன் பீரியட். அந்த பதினாலு வருஷமும் நல்ல வேளை ரொம்ப நிறையா திருப்பதி மாதிரி இப்போ வருது அப்படிங்க கும்பல் வருது, அதுக்கெலாம் அந்த டிவோட்டிஸ் பக்தர்கள் வராங்கிறாலே அதுக்கு முன்னாடி நான் போய் நிறைய விளக்கேற்றிட்டேன் அருணாச்சலேஸ்வரர் சன்னதியில். நான் உள்ள சன்னதியில் போய் இந்த துவாரபாலகாலை பார்த்துட்டு அங்கேயும் விளக்கேற்றிருக்கேன், ஊதுபத்தி ஏற்றி வச்சுருக்கேன். அதே மாதிரியே நாயன்மார்கள் சன்னதியிலெல்லாம் ஏறி போய் விளக்கேற்றுவேன். சப்தமாதர்கள் சன்னதி அதே மாதிரியே நிறைய டைம் ஸ்பெண்ட் பண்ணியிருக்கேன். காலபைரவர் சன்னதி அதெல்லாம் இப்பவும் பண்ணலாம் நீங்கள். பட் அப்போல்லாம் இன்னும் கொஞ்சம் ஒன்றும் பிரச்சனையும் இதுவே இருக்காது, டிஸ்டர்பன்ஸே இருக்காது. இந்த கேட்டில் வரணும் அந்த கேட்டில் போகணும் அப்படின்லாம். மழையிலெல்லாம் பெங்களூருக்கு வந்து எட்டரை மணிக்கு எல்லாம் பஸ்ஸை ப பையெல்லாம் எடுத்துன்னு வந்துடுவேன். அப்போல்லாம் ஒன் டே ட்ரிப்பாக டூ தௌசண்ட் லெவன்லலாம் காலம்பரை கிளம்பினேன்னா ராத்திரி வரையும் இருந்துட்டு ரமணாசிரமம் காலம்பரை ஸ்பெண்ட் பண்ணிட்டு சாயரக்ஷ சிவன் கோ இது அருணாச்சலேஸ்வரர் கோவிலில் ஸ்பெண்ட் பண்ணிட்டு அப்படியே பெங்களூர் பஸ் ஏறிடுறது. இன்னும் கூட ஞாபகம் இருக்குது. ஒரு நாள் அப்படியே உட்காந்துருக்கும்போது என் கசின் பண்ணி நான் ஃபோனு காலபைரவர் சன்னதி கிட்ட உட்காந்துன்னு இருக்கேன்னா ஃபோன் எடுத்து நான் பேசினேன் மழை பெய்யுறதுன்னு. காலபைரவர் சன்னதிக்கு முன்னாடி அந்த சிவன்லாம் இருக்கும் இல்லையா, சிவலிங்கம், அங்கெல்லாம் உட்காந்துருந்தேன்னா மழை பெய்யறதுப்பா அதான் இப்போ கிளம்பணும்னு பேசினேன். அப்போ வந்து அந்த சைவ இதுலேருந்து அவள் வந்து பாடுவா அந்த அண்ணாமலை பாட்டு. ஆதியிலகிலம் படைத்து மகிழ்ந்ததும் அண்ணாமலை, கூற்றுவனாம் யமன் போற்றிய லிங்கமும் அண்ணாமலை, உண்ணாமுலைத்தாய் உடனாயிருப்பதும் அண்ணாமலை அப்படின்னு வந்து அந்த அஷ்டலிங்க வழிபாடு மாதிரி ஒரு பாட்டு பாடுவா பாருங்க. நான் ஏற்கனவே பாடியிருக்கேன் இங்கே. அதெல்லாம் அது அந்த அனுபவிச்சா தான். அந்த மகிழ மரம் பக்கத்துலலாம் ரெஸ்ட்ரிக்ஷனே கிடையாது, கேட்டே இருக்காது. மகிழ மரத்துலலாம் நிறைய நாய் நான் தியானம் பண்ணியிருக்கேன். இன்னும் நிறையா பண்ணணும். பட் அப்பாவை நினச்சிட்டே இருக்கேன், மனசுலேயே எல்லாம் அப்படியே இருக்குது. அப்பாவை எப்பவுமே நினச்சிட்டே இருக்கணும் இருக்கணும் நம்ம மனசில். அதோட இன்னைக்கு ஏதாவது தேவாரம் பார்த்துட்டு பூர்த்தி பண்ணிக்கலாம். வேயுரு தோழி பங்கன் விடமுண்ட கண்டன், வேயுரோ தோழி பங்கன் விடமுண்ட கண்டன் மிக நல்ல வீணை தடவி மாசரு திங்கள் கங்கை முடிமேலணிந்தென் உளமே புகுந்த அதனா ஞாயிறு திங்கள் செவ்வாய் புதன் வியாழன் வெள்ளி சனி பாம்பிரண்டோமுடனே ஆசரு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியாரவக்கு மிகவே.
கேளாதலிக்கு முன் கேடில் புகழை கேடு செய்யாதல் அருணாச்சலா நைந்தழி கனியா நல்லநிலை பதத்தில் நாடியிற் கொள்ளலும் அருணாச்சலா நோக்கிய கருதிமை தாக்கிய பக்குவம் ஆக்கினி ஆண்டல் அருணாச்சலா என்போலும் தீனரை இன்புற காத்தினி என்னாலும் வாழ்ந்தல் அருணாச்சலா. ஓம் நமோ பகவதே ஸ்ரீ அருணாச்சல ரமணாய.